அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் மாணவர்களை ஈர்க்கும் மருத்துவ படிப்புக்கு இணையான துணை மருத்துவ படிப்புகள் குறித்து விரிவாகவும் தெளிவாகவும் சில தகவல்களை பார்க்கலாம். மருத்துவ படிப்பிற்கான நீட் நுழைவுத் தேர்வு அவசியம். MBBS, BDS சேர விரும்பும் மாணவர்கள், குறிப்பாக அவர்களின் பெற்றோர் நீட் தேர்வு அடிப்படையில் மாணவர்களை சேர்த்து விடலாம் என்றும் எண்ணமும் தற்போது நிலவுகிறது. பொதுவாக +2 மாணவர்கள் பலருக்கும் மருத்துவ படிப்பு என்றாலே அது ஏதோ MBBS மற்றும் BDS மட்டுமே என்ற தவறான எண்ணம் இருந்து வருகிறது. ஆனால் MBBS, BDS படிப்புகளுக்கு இணையாக வேறு மருத்துவ படிப்புகளும் நர்சிங் உள்ளிட்ட துணை மருத்துவ படிப்புகளும் இருக்கின்றன. இது தெரியாமல் பல மாணவ மாணவிகள் இருக்கிறார்கள். சித்தா, ஹோமியோபதி, யுனானி, யோகா மற்றும் இயற்கை மருத்துவம் ஆகியவற்றிலும் மருத்துவம் சார்ந்த படிப்புகள் இருக்கின்றன. இதில் BYNS என அழைக்கப்படும் யோகா மற்றும் இயற்கை மருத்துவ பட்ட படிப்புக்கு வெளிநாடுகளில் மிகுந்த வரவேற்பு இருக்கிறது. இப்படிப்புக்கு கட்டாயமாக நீட் தேவையே இல்லை. +2 மதிப்பெண் மட்டுமே போதும். அதேபோல் B Pharm, pharmacy, BPT physiotherapy, BOD occupational therapy, BSc nursing என இதர மருத்துவம் சார்ந்த பட்ட படிப்புகளுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. அதோடு BSc accident and emergency care technology, BSc cardiology, BSc medical record, BSc operation theatre and anaesthesia technology, BSc physician assistant, BSc radiology and imaging technology, BSc radiotherapy, bachelor of audiology and speech language pathology, BSc prosthetics and orthotics, BSc optometry, BSc நுண்ணுயிரியல், BSc sports medicine, BSc nutrition and dietetics, BSc fitness and lifestyle modification இப்படி ஏராளமான மருத்துவம் சார்ந்த பட்டப்படிப்புகளும் உள்ளன. அதேபோல் BBA மருத்துவ மேலாண்மை, BSc bio informatics உள்ளிட்ட புதிய படிப்புகளும் தற்பொழுது உள்ளன. பல் மருத்துவத்துறையில் BDSஐ தாண்டி பல டிப்ளமா படிப்புகளும் உள்ளன. குறிப்பாக diploma in dental hygienist, diploma in dental operation, diploma in dental operation room assistant, diploma in dental mechanics உள்ளிட்ட பல டிப்ளமா சார்ந்த படிப்புகளும் இருப்பது பல மாணவ மாணவியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் தெரிவதில்லை. மருத்துவத்துறையில் உடனடி வேலைவாய்ப்பு தரக்கூடிய ஏராளமான மருத்துவம் சார்ந்த படிப்புகள் நிறையவே உள்ளன. அதில் முக்கியமானது நர்சிங் படிப்பு. இதற்கு இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் நிறைய வாய்ப்புகள் உள்ளன. நர்சிங் படிப்பை டிப்ளமோ அல்லது பிஎஸ்சி பட்ட படிப்பாகவோ படிக்கலாம். இதில் எம்எஸ்சி, பிஹெச்டி என மேற்படிப்பு வாய்ப்புகளும் உள்ளன. மேலும் மருத்துவம் சார்ந்த துறைகளில் ஏராளமான சிறப்பு டிப்ளமா படிப்புகளும் உள்ளன. குறிப்பாக accident and emergency care technology, cardiac technology, cardio pulmonary perfusion care technology, critical care technology, dialysis technology, operation theatre and anaesthesia technology போன்ற படிப்புகளும் உடனடி வேலைவாய்ப்புகளுடன் காத்திருக்கின்றன. Medical lab technology, optometry, radiography and imaging technology, nuclear medicine technology, radiotherapy technology, neuro electrophysiology, respiratory therapy, dietetics, medical sociology, medical record science, medical informatics, hospital sterilisation technology போன்ற படிப்புகளும் மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு தரக்கூடிய பாடங்களாக இருக்கின்றன. எனவே MBBS, BDS படிப்பில் இடம் கிடைக்காத மாணவ மாணவிகள் நர்சிங், பிசியோதெரப்பி, ஆக்குபேஷனல் தெரப்பி என்ற துணை மருத்துவ படிப்புகளிலும் சிறப்பு மருத்துவ படிப்புகளிலும் சேரலாம். அவற்றுக்கும் நல்ல வேலை வாய்ப்புகள் உள்ளன. மிக முக்கியமாக மாணவர்கள் எந்த மருத்துவ படிப்பில் சேர்வதாக இருந்தாலும் முதலில் அந்த படிப்பு தமிழ்நாடு மருத்துவ பல்கலைக்கழகத்தின் அங்கீகாரம் பெற்ற படிப்புதானா என்பதை உறுதி செய்து கொண்டு அந்த படிப்பில் சேர்ந்து படிக்க வேண்டும். படிப்போடு மட்டுமல்லாமல் நாம் சேர்ந்து படிக்கும் அந்த நிறுவனமும் அங்கீகாரம் பெற்றதா என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். படித்து முடித்த பின் அங்கீகாரம் பெறாத படிப்புகள் என்று புலம்புவதை விட படிப்பில் சேர்வதற்கு முன்னதாகவே சரிபார்த்து அந்த படிப்பில் சேர்வது புத்திசாலித்தனமாக இருக்கும். அறிவிப்பு எப்பொழுது வரும்? இந்த படிப்புகளுக்கான அறிவிப்பானது ஒவ்வொரு ஆண்டும் MBBS, BDS சேருவதற்கான அறிவிப்பை தமிழ்நாடு அரசு கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்ககம் ஜூன் மாதத்தில் வெளியிடும். அதைத் தொடர்ந்து நர்சிங் மற்றும் இந்த காணொலியில் நாம் கண்ட இதர துணை மருத்துவ படிப்புகள் தொடர்பான அறிவிப்புகளை ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் என அடுத்தடுத்த மாதங்களில் ஒவ்வொன்றாக வெளியாகும். இந்த அறிவிப்புகள் பல முக்கிய நாளிதழ்களில் மட்டுமின்றி மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்ககத்தின் இணையதளத்திலும் வெளியிடப்படும். www.tnhealth.tn.gov.in என்ற இணையதளத்தில் சென்று நீங்கள் இந்த தகவல்களையும் இது குறித்த விளம்பரங்களையும் நீங்கள் காணலாம். எனவே மாணவர்கள் இந்த இணையதளத்தை அவ்வப்போது பார்த்து வருவது அவசியம்.